ருக்குவின் காய்கறி வியாபாரம். ஒரு கிராமத்துல ஏழ்மையான குடும்பம் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்க விவசாயம் பண்ணி அதிலிருந்து வரும் காய்கறிகளை பக்கத்து ஊருக்கு எடுத்துட்டு போய் விற்கிறது வழக்கம். அப்படி ஒரு நாள் ருக்கு தன்னோட காய்கறிகளை எடுத்துட்டு பக்கத்து கிராமத்துக்கு கிளம்பிட்டாங்க.
வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு. வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு. வாங்கம்மா, வந்து வாங்கிக்கோங்க. வாங்கம்மா.
காய்கறி விற்கிறவங்களே இங்க வாங்க.
இதோ வரமா.
எனக்கு ஒரு கிலோ வெங்காயமும் ஒரு கிலோ தக்காளியும் கொடுங்க.
இந்தாங்கம்மா, நீங்க கேட்ட வெங்காயமும் தக்காளியும்.
நான் வெங்காயம் தக்காளி தானே கேட்டேன், நீ என்ன வெள்ளரிக்காயும் சேர்த்து கொடுத்துருக்க?
என்கிட்ட ஒரு கிலோ தக்காளி வெங்காயம் வாங்குனீங்கன்னா இரண்டு வெள்ளரிக்காய் இலவசமா தருவேன். நீங்க என்கிட்ட இரண்டு கிலோ வாங்குனதுனால நாலு வெள்ளரிக்காய் தந்திருக்கேன், வச்சுக்கோங்கம்மா.
பரவாயில்லையே, நல்லா இருக்கே. உங்களை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன். உங்ககிட்ட நல்ல காய்கறிகள் கிடைக்குமாமே, அது சாப்பிடுறதுக்கு மிகவும் சுவையாவும் இருக்குமாமே. ஆனா இப்பதான் நான் உங்ககிட்ட வாங்குறேன்.
ஆமாம்மா, நான் சொந்தமா விவசாயம் பண்றேன். அதனால நல்ல தரமா பாத்துக்கிறேன். அதுலேருந்து எங்களுக்கு நல்ல காய்கறிகள் கிடைக்குது. அதை தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன்.
ஓ அப்படியா, சரி, அடிக்கடி இங்க வாங்க.
சரிம்மா, நான் இப்போ கிளம்புறேன். எனக்கு வியாபாரத்திற்கு நேரம் ஆயிடுச்சு
அப்படின்னு சொல்லிட்டு ருக்கு அங்கேருந்து கிளம்பிட்டா. அப்போ ஏய் இங்க வா அப்படின்னு ஒரு குரல் கேட்டுச்சு. அதை கேட்டு ருக்கு,
சொல்லுங்க டீனாக்கா, உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு கொஞ்சம் தக்காளியும் உருளைக்கிழங்கும் வேணும், கொடுக்குறியா?
டீனாக்கா, போன முறையே காய்கறிகளை வாங்கி இருநூறு ரூபாய் பாக்கி இருக்கு. அந்த காசையே இன்னும் கொடுக்கல.
ருக்கு, இன்னைக்கு கண்டிப்பா உன்னோட காசை மொத்தமா கொடுக்கறேன். எனக்கு கொஞ்சம் தக்காளியும் உருளைக்கிழங்கு மட்டும் கூட.
இப்படின்னு சொன்னதை கேட்டு ருக்கு டீனாவை நம்பி காய்கறிகளை கொடுத்துட்டான்.
டீனா அக்கா, போன முறை வாங்கின காய்கறிகளோட காசு நூறுரூபா, இப்போ வாங்கின காய்கறிகளோட காசு நூறுரூபா, மொத்தம் இரநூறுபா ஆச்சு.
இருக்கு, போன முறை உன்கிட்ட வாங்கின முட்டைகோசு சாப்பிட்டு எங்களுக்கு ரெண்டு நாளா வயிறு சரியில்லாம போயிடுச்சு. அதனால போன முறை வாங்கினதோட காசெல்லாம் கேட்காத, தரமாட்டேன். இன்னைக்கு இந்த உருளைக்கிழங்கையும் தக்காளியும் சமைச்சு சாப்பிட்டு பாக்குறேன். எதுவும் ஆகலைன்னா காசு தரேன். இப்போ நீ போயிட்டு வா.
டீனாக்கா, நீங்க பண்றது ரொம்ப மோசம். என்கிட்ட இந்த காய்கறிகளை வாங்கிட்டு காசு கொடுக்காம ஏமாத்துறதுக்கு என்னெல்லாம் காரணம் சொல்றீங்க?
இப்படின்னு சொல்லிட்டு ருக்கு அங்கேருந்து கோவமா தன்னோட காய்கறிகள் கூட எடுத்துட்டு கிளம்பிட்டா. டீனாவும் டீனாவோட கணவரும் பேசிட்டு இருக்காங்க.
டீனா, என்ன சமைச்சிட்டு இருக்க? வாசனையும் ரொம்ப நல்லா இருக்கு. சாப்பாடு அதை விட ரொம்ப நல்லா இருக்கும் போலயே.
ஆமாங்க, நான் உருளைக்கிழங்கு பொரியலும் தக்காளி கூட்டும் பண்ணிட்டு இருக்கேன்.
அது சரி டீனா, இதெல்லாம் வாங்க உன்கிட்ட எப்படி காசு வந்துச்சு? நானும் உனக்கு காசே கொடுக்கலையே.
இல்லைங்க, ஒரு காய்கறி விற்கிறவங்க கிட்ட கடனா ஏமாத்தி தான் ரெண்டு நாளா காய்கறிகள் வாங்கிட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா, அது சரி. அவங்க உன்னை பார்த்து பயப்படுற மாதிரி வச்சுக்கோ. அப்பதான் அவங்க கிட்ட இருந்து காய்கறிகள் காசு கொடுக்காம வாங்க முடியும்.
இப்படின்னு சொல்லிட்டு டீனாவும் டீனாவோட கணவரும் பேசிட்டு இருந்தாங்க. மறுநாள் காலையில ருக்கு வழக்கம் போல தன்னோட காய்கறிகளை விற்கிறதுக்கு கிளம்பிட்டாங்க. ஆனா இந்த முறை டீனாவோட வீட்டு பக்கம் போகாம வேற ஒரு இடத்துக்கு போய் காய்கறிகளை வித்துட்டு இருந்தாங்க. வழக்கம் போல எல்லாருக்கும் ருக்குவோட காய்கறிகளை பிடிச்சிருச்சு, விரும்பி வாங்கிக்கிட்டாங்க. ஆனா டீனா அவளோட வீட்டு முன்னாடி ஒரு கூடையை வச்சுக்கிட்டு ருக்கு வர்றதுக்காக காத்துட்டு இருந்தா.